Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் வந்து ஒரு சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த சேனல் இன்டர்வியூல பார்த்தீங்கன்னாக்கா rajini சாரை பற்றி அவர்கிட்ட நிறைய விஷயம் கேட்டிருக்காங்க. அதில் அவர் என்னென்ன பதில் சொன்னாருன்றதான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமா இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, rajini சார் அவர்கள் வந்து பிஜேபியோட அந்த தேர்தல் அறிக்கைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா வந்து நதிநீர் இணைப்பு திட்டத்துக்கு வந்து அவர் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சோ அதுக்கு மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, rajini சார் எப்போதுமே பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அரசியல் ரீதியான கருத்துக்களை சொல்றது ரொம்ப யோசிப்பாரு. ஆனா இந்த விஷயத்துல எங்களோட கட்சிக்கு அது ஒரு முக்கியமான ஒரு அந்த டேர்ம்ஸ் பாத்தீங்கன்னாக்கா அவர் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. சோ இது ரொம்பவே சந்தோஷத்தை அளிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. உடனே என்ன கேட்டிருந்தாங்கனாக்கா, இந்த பாராட்டை வந்து பிஜேபிக்கு அவர் தர ஆதரவாக எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்ற மாதிரி கேட்கும் போது சூப்பரா பதில் கொடுத்திருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாங்கனாக்கா, 2013 2014 கூட அவர் வந்து நான் சந்திச்சு பேசியிருந்தேன், அவர் வீட்டுக்கே கூட நான் போயிருந்தேன் ஒரு கட்டத்துல. சோ அப்பெல்லாம் வந்து இந்த கொஸ்டின் நீங்க ரைஸ் பண்ணல. ஆனா இந்த எலெக்ஷனுக்கு நான் அவர் சந்திக்கவும் இல்லை, அவர் வந்து பார்க்கவும் இல்லை. ஆனா இந்த நேரத்துல நீங்க இந்த மாதிரி கேட்கறது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கொஸ்டினா இருக்கு, ரொம்பவே வந்து ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காரு. இதன் மூலியமா பாத்தீங்கன்னாக்கா மோடி அவர்கள் வந்து rajini சாரோட ஆதரவு பெறணும், இல்ல rajini சார் அவங்களுக்கு ஆதரவு தராருன்ற அந்த ஒரு பிம்பத்தை வந்து உடச்சி எறிஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். அடுத்தது கடைசியா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சோ rajini சார் அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அதுக்கப்புறமேட்டா நீங்க அவருக்கு வந்து ஏதாவது சஜஷன் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா நான் தருவேன், ஆனா அது பர்சனலா அவரை நேர்ல மீட் பண்ணி தான் சொல்லுவேன், இந்த மாரி மீடியாஸ் மூலியமா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க வந்து ஒரு விஷயத்த நாங்க சொல்லும் போது அதை அப்படியே வந்து மாத்தி சொல்லிடுறீங்க, உங்களுக்கு ஏத்த மாரி அதை வந்து பிரிச்சு பேசிடுறீங்க. சோ அதனால நான் எல்லாமே வந்து அவருக்கு வந்து நேரடியா பர்சனலா தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி முடிச்சிருக்காரு. சோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நாளா இருந்த ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பிஜேபிக்கு வந்து அவர் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாரு rajini அவர்கள், பிஜேபியோட பி டீம் தான் இவரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனா பிரதமர் மோடி அவர்கள் வந்து தெளிவா சொல்லிருக்காரு, நான் rajini சார் மீட் பண்ணவே இல்லை, அப்புறம் எங்க இருந்து இங்க வந்து அவர் ஆதரவு எனக்கு கொடுத்தாருன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கரெக்டா கேட்டிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.